பிசாசுனுடைய ஃபர்ஸ்ட் தந்திரத்தை உங்களுக்கு சொல்றேன்.
I will tell you the first uh, the device of the devil.
முதல் முதல் சாத்தான் பண்ண முதல் அஹ், வம்பு செய்யற வேலை என்னன்னு சொல்றேன்.
I will tell you the first cause which the Satan has done.
தேவனுடைய வார்த்தைக்கு மாறான வார்த்தை சொல்றதுதான் பிசாசுனுடைய வேலை.
Preaching another thing contrary to the word of God is the work of Satan.
இந்த கனியை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய்.
You shall die on the day when you shall eat of this fruit.
கொஞ்சம் கஷ்டம்தான்.
This is hard.
முதல் முதல் மனுஷனை அழகாக சிருஷ்டித்து தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் அவனை அழகா சிருஷ்டிச்சு வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் எப்படி? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படிதான் கொடுத்தாரு.
He has created man beautifully in his likeness and image, and first condition which he has laid is that a, a sharp sword which will break into two.
Heavenly messages.
அது அவனுக்கு வித்தியாசமான ஒரு பிரசங்கம்.
And that was a different preaching to him.
அடுத்த ஒரு பிரசங்கம் கேட்கிறான்.
Nextly, he heard a message.
அஹ் தேவன் உங்களிடத்தில் ஏதாவது பேசினது உண்டோ?
Is there anything which the Lord has spoken to you?
இது அடுத்த ஆள் பிரசங்கத்துக்கு வந்துட்டான். ஒரு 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 புது புது பாஸ்டர் ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்துல வந்துட்டாரு.
And the other person has come to his message. A new pastor came in Genesis chapter three.
ரெண்டாம் அதிகாரத்துல தேவன் ஒரு பிரீச்சர்.
And in the second chapter, Jesus wa-, God was a preacher.
மூணாவது வசனத்துல அடுத்த பிரீச்சர் வர்றாரு.
And in third, uh, verse came another preacher.
ஏதாவது கர்த்தர் சொன்னது உண்டோ?
Is there anything which the Lord has commanded you?
உடனே அவர்கிட்ட பேசியாச்சு.
And immediately he spoke.
ஆம், தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், சாகாதபடிக்கு இதை புசிக்கவும் வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று அவர் சொன்னார்.
Yes, ye shall eat of all the fruit of the garden, but, uh, that ye might not die, you shall not eat of this fruit, they said.
ஆ, மூணாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல இவன் ஸ்டார்ட் பண்ணான், நீங்கள் சாவதே இல்லை.
In chapter three verse four, he said, his preaching that ye shall not die.
அவங்களுக்கு ஆன்மீகம் மாம்சம் ஒண்ணுமே தெரியாத ஒரு காலம்.
They did not know what is divinity or what is flesh.
அவன் சொன்னா, நீங்க சாப்பிட்டு பாருங்க, நீங்க சாக மாட்டீங்க.
And he said, you eat of this fruit, for ye shall not die.
ஆனா யார மாதிரி மாறிடுவீங்க? ஆ? அடுத்து நீ தேவன மாதிரி இருந்து அப்படி வானத்திலிருந்து இறங்கி வருவேன்.
And nextly, you will become as gods and come down from heaven.
எது நல்லா இருக்கு பிரசங்கம்?
Which preaching is good?
எந்த பிரசங்கம் நல்லா இருக்கு?
Which preaching is nice?
ஒரு அம்மா, நான் சென்னையில ஊழியம் செய்ய போது
One mother, when I was ministering in Chennai, I went to her house one day.
ஆ, ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க ரொம்ப துக்கத்துல இருந்தாங்க.
She was in great sorrow.
ஏமான்னு கேட்டேன்.
I asked why.
வாரம் வாரம் நல்லா தானே பிரசங்கம் பண்ணீங்க, இந்த வாரம் ஏன் இப்படி டப்பா பேசிட்டீங்கன்னு.
Every week you preach very beautifully, but why did you speak so toughly this week?
வாரம் வாரம் நல்ல ஆசீர்வாதமா வந்தேன், இந்த வாரம் ஃபுல்லா எனக்கு அழுகையும் கண்ணீருமா போயிடுச்சு.
Every week I came with blessing, but this week became tears for me.
அப்பதான் நான் யோசிச்சேன், ஓஹோ இந்த வாரம் என்ன பிரசங்கம்.
Then I thought as to what message it was this week.
நெகேமியா சொன்னா, நூத்துல ஒன்று வட்டி வாங்கினால் அவனை கர்த்தர் இந்த துண்டை உதறுவது போல உதறி போட கடவர்னு நான் பிரசங்கம் பண்ணிட்டேன்.
Nehemiah said that if uh, one who is getting uh, usury for as one percentage for hundred percentage, then he will be cut off like this I preached.
வட்டிக்கு வாங்கினீங்கன்னா கர்த்தர் உன்னை உதறிடுவாருன்னு சொன்னேன். அது அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கு.
If you get for If you get for usury, then you will be destroyed.
இதான் பிரச்சனை.
That is what I preached. And uh, because she was getting that usury, she, it was the problem with her.
அப்ப நான் என்ன சொல்றது, வட்டிக்கு வாங்கினாலும் நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ வட்டிக்கு கொடுப்பாய், வட்டி வாங்கி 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 கொண்டே இருப்பாய் அப்படின்னு நான் புதுசா ஏதாவது வசனம் எழுத முடியுமா?
And should I say that uh, you will be blessed if you get for interest and you keep on getting that usury? Can I write a verse like this?
நீங்க யோசிச்சு பாருங்க.
You just think and see.
நம்ம ஆளுங்களை யாராவது வட்டி கிட்டி கொடுக்குறீங்களா?
Is any of them giving interest like this?
ஏன் தெரியல, பிரசங்கம் ட்ராக் மாதிரி வட்டிக்கு வருது.
And I do not know why uh, this uh, message is coming to this interest.
அப்படிலாம் நீங்க செய்யக்கூடாது.
You should not do like this.
ஆ, நீங்க சொல்லுவீங்க ஒரு பைசா, எல்லா இடத்துலயும் ரெண்டு பைசா, மூணு பைசா, பத்து பைசா, நான் ஒரே ஒரு பைசா, ஒரு பைசா வாங்கினவனை தான் உதறி போடுவேன்னு சொல்றாரு. அப்ப பத்து பைசா வாங்கினவனை இருக்கவே வைக்க மாட்டேன்னு சொல்றாரு.
In, in, you would say that I'm getting only for one pice, the other places they're getting four, five pice and two pice and so on. But for one pice he will destroy you, he says.
ஆ, நல்லா கவனிச்சுக்கோங்க சத்தியங்கள் எல்லாம்.
Heavenly Messages.
You just hearken to this truth like carefully.
குறை- குறைஞ்சு வாங்கினா கூட்டி வாங்கினேன்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
If you say that you've got only for less or more, then it's gone.
நெகேமியா அஞ்சு பதினொன்னுல பதிமூணுல நீங்க இதை படிக்கலாம்.
In Nehemiah chapter five verse thirteen, you can see this.
நூற்றுக்கு ஒன்று விதமாக அவர்களிடத்தில் தண்டி விடுகிற வட்டியையும் அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள் என்றேன்.
I said that you can take uh, from her uh, and give to her that which you have got out for one out of the hundred.
அப்படி கீழ்ப்படியாதவர்கள் அவன் பதிமூணாம் வசனத்தில் அவன் சம்பாத்தியத்திலிருந்து தே- அவன் வீட்டிலும் எந்த மனிதனையும் இந்த வார்த்தையை நிறைவேற்றாத எந்த மனிதனையும் அவன் வீட்டிலும் அவன் சம்பாத்தியத்திலுமிருந்து தேவன் உதறி போட கடவார் என்று சொன்னேன். அவர்கள் எல்லாரும் அப்படியே ஆமேன் என்று சொன்னார்கள்.
And in verse thirteen he says that uh, anyone who is not fulfilling this promise, he shall be shaken out and shall be emptied. And everyone said amen.
உடனே நம்மால் வர்றான் புதிய ஏற்பாட்டுக்கு.
Immediately uh, our New Testament comes.
இயேசு ஒருத்தன் சொன்னாரு, என்னுடைய பணத்தை நீ வா- காசு கடைக்காரன் கொடுத்திருந்தால் நான் வந்து வட்டியோட வாங்கிக் கொள்வேன்னு சொன்னாரே. அப்ப இயேசுவே வட்டி வாங்கலாம்னு சொன்னாருன்னு சொன்ன.
If the, and Jesus said in a parable that if you should go and give it to the money exchanges, then I will get it in usury. Then Jesus himself asked to give usury.
நீ உன் பணத்தை சேவ் பண்ணி வைக்கலாம், அதுக்கு கவர்மெண்ட் கொடுத்தான்னா பேங்க் கொடுத்தா வாங்கிக்கோ. அதை விட்டுட்டு நீ போய் பைனான்ஸ்ல போட்டு மொத்தமா தூக்கிட்டு போயிருவான்.
You can save your money if the bank interest is given to you, you can get this, but uh, totally don't give it into the finance.
அதை விட்டுட்டு விசுவாசிகளுக்கே வட்டி கொடுத்துட்டு நீ ஏமாத்திட்டு அலையக்கூடாது.
Uh, leaving that, and giving uh, the interest to the believers, you should not cheat around.
அவங்க சொல்றாங்க வட்டின்னு சொன்னாதாங்க அவன் பயத்தோட திரும்பி கொடுக்கறான், இல்லைன்னா ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போயிடுறான் அப்படிங்கிறான்.
And they say, when only, only if you say it's for interest, then he is with fear getting that money or he's saying praise the Lord and going.
Bible என்ன சொல்லுது தெரியுமா? கைமாறு கருதாமல் கடன் கொடு.
The word of God says, you lend that you might not see in exchange.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
What does that mean?
அவன் கைமாறு கருதாம கடன் கொடுனா என்ன அர்த்தம்?
Not expecting the exchange.
திரும்ப வருமென்று எண்ணாமல் கடன் கொடு.
You give, uh, you lend that uh, you will not expect in return.
இதை விட்டுவிட்டு நீ வந்து வாசல்ல நின்னு சண்டையை போடக்கூடாது. எனக்கு போன வாரம் கொடுக்கறேன்னு சொன்னியே, இந்த வாரம் கொடுக்கறேன்னு சொன்னியே, மூணு வாரம் அவனை இப்ப துரத்த ஆரம்பிச்சுன்னா அவன் சர்வீஸ் கிட்டே வரமாட்டான், ஓடியே விடுவான்.
Leaving this, you should not come and fight saying that you promised to give me last week and this week, and if you continuously fight like this for three, three weeks, he will flee.
Heavenly messages.
விசுவாசிகள் வட்டிக்கு கொடுக்க கூடாது,
Believers should not give for interest.
விசுவாசிகளுக்கு கொடுக்க கூடாது, விசுவாசிகள் கொடுக்கல் வாங்கல் வைக்க கூடாது.
You should not give to the believers. And to believers, you should not give, to give, give and take.
அப்படி உனக்கு தாராள மனது இருந்தால் கொடுக்கலாம், கேட்க கூடாது.
If you have a broad mind, you can give but not ask back.
ஒருவேளை அவன் திரும்ப கொடுத்தால் வாங்கிக் கொள்ளலாம்.
If he should give back in return, you can receive it.
அதை விட்டுட்டு அவன் கழுத்தை பிடிச்சு நெருக்க கூடாது.
Leaving that, you should not put his neck in a strait.
இல்லன்னா உன்கிட்ட இல்லன்னு சொல்லிடு, இருந்துச்சுன்னா கொடுக்க முடியாதுன்னு ஓப்பனா சொல்லிடு.
If you have, you say you give, and if otherwise you say I am not able to give in an open way.
இவங்க ஒரே பிளேட்ல சாப்பிடுவாங்க, ஒரே வண்டியில போவாங்க, ஒரே வீட்டுல போய் படுத்துக்குவாங்க.
They will eat in one plate. They will go in one vehicle. They will go sleep in one house.
ஆ, அப்ப பாத்தீங்கன்னா இவன் அங்க கொடுப்பான், அவன் இங்க கொடுப்பான். கடைசியில பிரச்சனைன்னு வந்த உடனே அப்பதான் நம்மகிட்ட வரும், இவங்க எதுக்கு ஒரே பிளேட்ல சாப்பிட்டாங்கிறது தெரியும்.
Those days they will give and take, but when problem comes, it is then we can understand that they ate in one plate.
அப்படி செய்யவே கூடாது.
We should never do this.
எக்காரணம் பண்ணிட்டு விசுவாசிகள் விசுவாசிகள் கொடுக்க கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க.
In no occasion should believers give an exchange with believers.
இங்க வந்து ஏதோ நாலு வார்த்தையை கேட்க வரைய அது கூட வரவிடாம உன்னை துரத்தி விட்டுருவான்.
He will, you are coming here to get, take one word, he will chase you that you may not receive this.
உனக்கு கர்த்தர் கொடுத்தாருன்னா நல்ல பணத்தையும் கொடுக்கணும், அதே நேரத்துல உனக்கு நல்ல விசாலமான மனதையும் கொடுக்கணும். நீ குடு, கர்த்தர் அவனை அவனை நல்லா ஆசீர்வதிக்கட்டும், உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
If, if the Lord will give you, then He will give you the money and also your mind to give to them. You give and the Lord will bless you more.
திரும்ப கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு நீ கடன் கடன் கொடுக்க கூடாது.
Do not lend with the mind that you will expect it back.
கைமாத்து கொடுக்கலாம், அவங்க திரும்பி கொடுத்தா வாங்கிக்கோ, இல்லைன்னா அதுக்கு நீ சண்டை போட்டுறாத.
You can give an exchange, but uh, uh, if he is not giving back, don't go and fight.
நான் சொல்றது உங்களுக்கு சரி என்று நீங்கள் ஆவிக்குரியவர்கள் ஒத்துக்கொள்வீர்கள்.
And the spiritual people will acknowledge that it's right what I'm saying.
Pastor சொல்றதை பார்த்தா ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடாதுங்கிறாரா அப்படின்னு என் வியூவை உன் மண்டையில ஏத்திக்கணும், கரெக்டா ஏத்திக்கணும்.
It's not to say that pastor said like this and I should not help the poor, but you should exactly take this into your mind.
ஆ, இந்த பிரசங்கத்தினுடைய ஆவியானுடைய வியூ என்னங்கறத நீ கண்டுபிடிக்கணும்.
You should understand the view of the message.
கொடுங்க, நீ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய்.
You give. You, you, you shall lend and not take.
ஆ, ஆனா அவங்க கொடுத்தா வாங்கிக்கோங்க.
But if they give, you return, you take it back.
அந்த மனப்பான்மை உனக்கு இல்லையா, நீ கொடுக்காத.
If you don't have that mind, don't give.
அவன் பத்தாயிரம் ரூபாய் கேட்டா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சோத்துறங்கன்னு சொல்லிடு, போனா போட்டும், காந்தி Gandhi கணக்குல சேர்த்துக்காத,
If he's, ask, if he's asking for ten thousand, you can give a thousand and let him go and leave it alone.
விட்டுரு, அதை விட்டுரு.
And you leave it.
ஆ, அதுக்காக இங்க எங்கேயுமே இந்த பிரச்சனையே வரக்கூடாது.
There should no problem arising like this anywhere here.
இது கடைசியில வந்து பாஸ்டர்ட்ட வந்து நிக்க கூடாது, நீ ராபோஜனம் எடுக்கிறது தடையா இருக்க கூடாது, தேவ சமூகத்துக்கு வர்றதுக்கு தடையாக அமைந்து விடக் கூடாது.
Finally, it should not be a problem coming to the pastor and you taking a hindrance for you to take the communion or you coming to the presence of God.